வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 10 மார்ச் 2025 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது மூல நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள். அனைத்து வழிகளிலும் நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நாள். வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முன்னேற்றங்கள் மிகப்பெரிய அளவில் காணப்படும். எடுத்த இடத்தெல்லாம் ஜெயிக்கிறது, வெற்றி, வெற்றி வாகை சூடுவது போன்ற அற்புதமான விஷயங்கள் நடக்கும். இன்று முழுவதுமாக நாளில் சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதும் சுபத்துவ வார்த்தைகளை பேசி பழகுவதுமாக அனைத்து நலன்களையும் வளங்களையும் தரக்கூடிய ஒரு நாளாக தொடங்குகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் நம்மளை பெருசாக சொல்லிட்டா பெரிய விஷயம் அப்படின்னு ரொம்ப மாசமாக வருஷமாக நினைக்கிறீங்கன்னா, அதே மனுஷன் உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து புகழ்ந்து பேசுவார். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். உங்களுடைய திறமையும் ஸ்கில் பொட்டன்ஷியல் உலகிற்கு தெரிய வரக்கூடிய நாள். மிதுனம். மிதுனராசி அன்பர்களுக்கு பொருளாதார வரவு மேம்படும், பண வரவு அதிகரிக்கும், குடுக்கல் வாங்கலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். சுபத்துவ நிகழ்ச்சிகளில் பங்கு பெறவும் சுப செலவுகளை அதிகரிக்கவும் செய்வோம். வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகங்கள் வரும். சற்று மனசுல தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் அதிகமாக இருக்கும். இந்த தேவையில்லாத பயமும் தேவையில்லாத சந்தேகமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. வாழ்க்கையில் முட்டுக்கட்டை போடக்கூடியது வெளியிலிருந்து வரக்கூடிய சவால்களுக்கெல்லாம் மேலே நம்ம உள்ளேருந்து நமக்கு வரக்கூடிய சவால்கள் தான் அதிகம். அந்த வகையில் மிதுனராசி அன்பர்கள் இன்றைக்கு கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த நாளை கழிக்க வேண்டும், கடந்து போக வேண்டும். அப்படி போகும்போது எல்லா விதமான நன்மைகளும் எதிர்காலத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. கடகம். கடகராசி அன்பர்களுக்கு பண அளவில், அதாவது பொருளாதார அளவில் மிகப்பெரிய அளவில் ஆதாயம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்களுடைய அனுகூலம் தரக்கூடிய நாள். பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நட்பாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்திலோ இல்லை வேலையிலோ அவர்களுடைய உதவியின் மூலியமாக அடுத்த கட்டத்திற்கு நகர்வை நகர்த்துவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய நாளாக வருகிறது. எந்த வியாபாரம் நீங்கள் செய்தாலும் குறிப்பிட்டபடி டிராவல்ஸு, டூரிசம், விசா ரிலேட்டட் விதமான வியாபாரங்களில் நீங்கள் இருக்கும்பொழுது உங்கள் வியாபாரம் பன்மடங்கு பெருகும், பணவரவு அதிகரிக்கும்.
சிம்மம். அனைத்து சிம்மராசி என்பவர்களுக்கும் இன்றைய நாள் என்பது சில தேவையில்லாத சண்டைகளையும் சச்சரவுகளையும் வம்புகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஜாகிரதையாக பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். இன்றைய நாள் விட்டு விலக வேண்டிய நாள், இதுவும் கடந்து போகும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு, அவர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களை நினைச்சு நீங்களே பெருமையும் புகழ்ச்சியும் அடைவீர்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு வெற்றிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு. கன்னிராசினியர்களுக்கு தொலைதூரத்து சொந்தங்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஒரு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக உதவி தேடி அலையிறீங்களோ எதிர்பாராத வகையில் திடீர்னு ஒரு பழைய சொந்தம் வந்து அந்த ஹெல்ப் உங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியங்கள் இன்று கிடைக்கும். எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம், இதை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் நீங்கள் மனசு வந்து உங்களுக்கு லைக்கும். இந்த சிந்தனை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு வழிவகுக்கும். அந்த முடிவுகளின் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் திருவினையாகும். துலாம் ராசி என்பவர்கள் இன்றைக்கு வேகத்தோடு மட்டுமில்லாமல் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். விவேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. சகிப்புத்தன்மை, பொறுமை, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையுடைய அம்சமாகவே நீங்கள் இருக்கீங்க. இன்னைக்கு எக்ஸ்ட்ரா விவேகத்தோடு இருக்கணும். இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய தாரக மந்திரம் ஓம் நம சிவாய நமக. விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு சற்று பின்னடைவுகளை தரக்கூடிய நாள். உடனே மனசு துவண்டு விடக்கூடாது. எல்லா ஏத்தங்களும் எல்லா இறக்கங்களும் ஒரு காரணத்திற்காக தான். இன்றைய தோல்வி நாளைய இமாலய வெற்றியை தந்தே தீரும். இந்த சில வீட்டில் கூட பிறந்த அண்ணா, தம்பி, அக்கா, தங்கையே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீட்டில் அற்புதமான ஒரு பரஸ்பர நட்பு இருக்கும். அந்த மாதிரியான நட்பின் மூலியமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு வருகிறது. தனுசு ராசினியர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் தரக்கூடிய நாள். எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சுக்கோங்க. தேவையில்லாத பிரயாணத்தை தவிர்க்க வேண்டும். மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு தந்தையார் வழி சொந்தங்கள் மூலியமாக மிகப்பெரிய அளவில் அனுகூலங்கள், வேலையில் முன்னேற்றங்கள், வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழப்பங்கள் நிறைந்த நாளாக வருகிறது. இந்த மாதிரி நாட்களில் ஜாகிரதையாக நம்ம இருக்கணும். தேவையில்லாத மனச்சிதறல்களை உள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை இயற்கையே பிரபஞ்சமே நம்மளை எடுத்துகிட்டு செல்லும்.
கும்பம். அனைத்து கும்பராசினியர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாள். எப்பேற்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் மாற்றி சாதனையாக்க நீங்கள் செய்ய போகிறீர்கள். உங்களுக்கு அந்த வெற்றி இன்றைக்கு உண்டு. எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அதை நீங்கள் செவ்வன செய்து முடிப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமான பலனை தரும். இது நாள் வரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கொடுக்கின்ற வகையில் இந்த நாள் அமையும். மீனம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் என்பது வாழ்க்கையை திருப்பி தரக்கூடிய நாளாக வருகிறது. எண்ணியது நடக்கும் சொல்லுவாங்க, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மட்டும் நீங்கள் நல்லதை கொஞ்சம் நினச்சி நல்லதை பேசி நல்லதை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் நல்லதே நடக்கும். இறைவனுடைய நேரடியான அருளையும் உங்கள் பக்தியின் மூலியமாக இறைவனை உணர்வதற்குடியான வாய்ப்பும் உங்களுக்கு இன்னைக்கு உண்டு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் இருக்கு. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இன்று 10 மார்ச் 2025 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.